நமஸ்காரம். திருப்பள்ளியெழுச்சி 5வது பாடல். பூதங்கள் தோறும் நின்றாய் எனின் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரை சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் என்கண் முன்வந்து ஏதங்கள் அறுத்தம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. விளக்கம்: பூதங்கள் எல்லாவற்றிலும் கலந்து இருப்பது அல்லாமல் இறைவனுக்கு தோற்றமோ நீக்கமோ இல்லை என உம்மை பண்டிதர்கள் புகழ்ந்து பாடுவதும் ஆடுவதும் அன்றி உம்மை கண்டு அறிந்தவர்களை நாங்கள் கேட்டுக்கூட தெரிந்து கொண்டதில்லை. குளிர்ந்த வயல்களையுடைய திருப்பெருந்துறை அரசே, நினைத்து பார்க்க கூட அரியவனே, எனினும் எளியவனாகி எம்முடைய கண்முன்னே எழுந்தருளி குற்றங்கள் நீக்கி எம்மை ஆண்டருள் புரிகின்ற எம்பெருமானே பள்ளி எழுந்தருள்க என்பது மேற்கண்ட பாடலின் விளக்கமாகும். மீண்டும் ஒரு முறை இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடலை சேர்ந்து சேவிப்போமா? பூதங்கள் தோறும் நின்றாய் எனின் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரை சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் என் கண் முன்வந்து ஏதங்கள் அறுத்தம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. நன்றி. தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.